இது முழுக்க முழுக்க அரசியலுங்க.
தேர்தலுக்கு
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணி கட்சிகளுக்கு ஏதாவது ஒண்ணு பிஜேபி கவர்மெண்ட் சொல்லணும். மோடி அவர்களை பத்தி திட்டினாதான் இவங்களுக்கு அரசியல் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS and remote sensing and more.
மின்கட்டண உயர்வுல இருந்து, பத்திரப்பதிவு உயர்வுல இருந்து, நீங்க வந்து சொத்து வரி உயர்வு, பால், எந்த இடத்துல கை வைக்கல இந்த கவர்மெண்ட்.
நாம் தமிழர் சீமான் அவர்கள் வந்து கோவை நடைபெற்ற நிகழ்ச்சியில வந்து கட்டி இணைத்து நலம் விசாரித்து வந்தாங்க.
ரெண்டு பேரும் பார்க்கும்போது பாக்குறதுக்கு எவ்வளவு அற்புதமா இருந்தது. ஏன் எங்க மாநில தலைவர் இப்படி லென்ஸ் வச்சுட்டு பாப்பீங்களா?
இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு வந்து ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து குறிக்கோளா இருக்கிறதா சொல்றாங்க.
ஆரம்பிச்சு நடத்துக்கு அப்புறம் பார்ப்போம். இந்த சினிமாக்காரங்க வந்தாலே நிறைய கற்பனை கேள்விகளை கொண்டு வந்துடுறீங்க.
பட்ஜெட்ல வந்து தமிழ்நாட்டோட பேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து கடந்த சனிக்கிழமை எல்லாம் போராட்டம் பண்ணாங்க.
இதற்கு பல்வேறு நேரங்கள்ல எங்களோட கட்சியோட தலைவர்கள் நல்ல விளக்கமாகவே பதில் சொல்லியிருக்காங்க. நானுமே அறிக்கை கொடுத்துருக்கேன். என்ன, மாநில பட்ஜெட்ல எல்லா மாவட்டத்தோட பேரும் சொல்றது இல்லை. அதே போல இதற்கு முன்பாக நடந்த பட்ஜெட்ல கூட எல்லா மாநிலத்தோட பேரையும் சொல்லலை. அறிவிக்கப்படக்கூடிய திட்டங்கள் அப்படிங்கிறது நம்ம மாநிலத்திற்கு எவ்வளவு திட்டங்கள் வந்திருக்கு. சிறு குறு தொழில் நிறுவனங்களை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு தான் அதிகமா பலன் எடுத்துக்கும் அந்த திட்டத்துல. அதனால அகில இந்திய அளவில் ஒரு திட்டம் சொல்லப்படுகின்ற பொழுது, கொடுக்கின்ற பொழுது அந்த மாநிலத்தினுடைய தன்மைக்கேற்ப ஒவ்வொருத்தரும் பலன் எடுத்துக்குவோம். அந்த விதத்துல பார்த்தா தமிழகத்திற்கு அதிகமான பலன்கள் கிடைக்குது. உள்கட்டமைப்பு வசதிகள்ல பலன் கொடுக்க போறாங்க. வேலை வாய்ப்புகள்ல ஸ்கில்லுல நாம தான் பாருங்க அதிகமா வரப்போறோம். ஏனென்றால் இங்கதான் ஸ்கில் செட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிகமான காலேஜஸ் இன்ஸ்டிடியூஷன் இருக்கிறது நம்ம ஸ்டேட்டு. ஸோ நாளைக்கு இளைஞர்களுக்கான அந்த ஸ்கில் அப்படிங்கிறது அதிகமா பலன் கிடைக்க போகுது தமிழகம்.
அந்த தொழில்
இது முழுக்க முழுக்க அரசியலுங்க.
தேர்தலுக்கு
இவங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணி கட்சிகளுக்கு ஏதாவது ஒண்ணு பிஜேபி கவர்மெண்ட் சொல்லணும். மோடி அவர்களை பத்தி திட்டினாதான் இவங்களுக்கு அரசியல் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. அதனால எதுனாலும் டெய்லி இந்த பாட்டு தான் பாடுவாங்க. இவங்களோட மின்கட்டண உயர்வுல இருந்து, பத்திரப்பதிவு உயர்வுல இருந்து, நீங்க வந்து சொத்து வரி உயர்வு, பால், எந்த இடத்துல கை வைக்கல இந்த கவர்மெண்ட். எல்லா இடத்துலயும் இன்னைக்கு விலை உயர்வு, மக்கள் வந்து அவதிப்பட்டு இருக்காங்க.
மேடம், இந்த தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும்
பட்ஜெட்ல பெயர் இல்லைங்கிறத தவிர தேர்தல் நடக்கும்போது
ரெண்டு பேரும் ஒன்னா பேசுனீங்களா?
தமிழகத்துக்கு தேர்தலுக்கு முன்னாடி தமிழகத்துக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்த மத்திய அரசு பிரதமர் மோடி இந்த பட்ஜெட்ல தமிழ்ன்ற வார்த்தையை கூட பயன்படுத்தல. வழக்கமா திருக்குறள் சொல்லுவாங்க, இப்ப இல்ல அப்படின்றது ஒரு சாமானியமா ஒரு
போதெல்லாம் திருக்குறளுக்கு இருந்த ப்ரியாரிட்டி இப்ப இல்ல அப்படின்னு கம்பேர் தான் பண்றாங்க. பட்ஜெட்ல பேர் இல்ல அப்படிங்கறத மட்டும் சொல்லாம அவங்க வந்து தேர்தலோட கம்பேர் பண்ணி சொல்றாங்க. ப்ரியாரிட்டிஸ் பண்ணல இந்த தடவை, இப்ப மட்டும் ஏன் பட்ஜெட் டைம்ல மட்டும் ஏன் விட்டுறாங்க?
தென் மாநிலங்கள்
வழக்கமா வெளிநாடுகளுக்கு போனாலும் திருக்குறள் சொல்லுவாங்க இல்லையா?
அதாவதுங்க, அதாவது வெளி மாநிலங்களுக்கு பிரதமர் போகும்போது திருக்குறள் சொல்லுவாரு, மற்ற
வெளிநாடுகளுக்கு செல்லும் போது கூட திருக்குறள் சொல்றாரு. ஆனா இந்த பட்ஜெட்ல ஒரு தமிழ்ன்ற வார்த்தை இல்ல, திருக்குறளுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்றத
மேடம், கூடுதலா எம்எஸ்எம்இல இருக்கிற எல்லா தொழில் அமைப்புகளும் என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசும் மாநில அரசும் இப்படியே சண்டை போட்டுட்டே ஒரு இணக்கம் இல்லாமல் இருந்தா எங்களுடைய வளர்ச்சி எல்லாமே பாதிக்கப்படுதுங்கிறாங்க. ஸோ இந்த கொஸ்டினோடு சேர்ந்துதான்
சேர்த்தே கொடுக்குறேன். அதாவது தமிழ் தமிழ்நாடு, அப்புறம் திருக்குறள், அறநானூறு, புறநானூறு எல்லாம் கரெக்டு. தேர்தல் நேரத்தில் அதிகமா வந்தீங்க, சரிங்க. நானும் இப்ப என்ன சொல்றேன், தமிழக முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் மாதம் ஒரு முறை பிரதமரை ஏதாவது ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு அழையுங்கள். யார் வேண்டாம்னு சொன்னாங்க? கூப்பிடுங்க. எத்தனையோ திட்டம் மத்திய அரசு கொடுக்குதுல்ல, ஒவ்வொரு திட்டத்தையும் தொடங்கி வைக்கிற கூப்பிடுங்க. இப்ப பாருங்க, ரேஷன் கடையில அரிசி கொடுக்குறோம். ரேஷன் கடையில அரிசி கொடுப்பது மத்திய அரசு. அந்த அரிசி கொடுக்கிற திட்டத்துக்கு பிரதமர் கூப்பிடுங்க, தாராளமா வருவாரு. மத்திய அரசு அரிசி கொடுக்குது, ஏன் கூப்பிட மாட்டீங்களா? இந்த மாதிரி எத்தனையோ திட்டங்கள் எல்லாம் மத்திய அரசு கொடுக்கும்போது ஒவ்வொரு மாதமும் பிரதமரை அழையுங்கள், நிச்சயமாக அவர் வருவார் என நாங்கள் சொல்கிறோம். அதனால தேர்தல் நேரத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட எல்லா மாவட்டத்துக்கும் போனார். இப்ப வராரா? இப்ப எல்லாம் காணொலி வாயிலாக தொடர்ந்து வைக்கிறாரு. அப்ப முக்கியத்துவம் இல்லைன்னு நாங்க சொல்றோமா? இல்ல. அதனால தேர்தல் நேரத்தோட விஷயத்த மற்ற ரெகுலர் நேரத்துல பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உட்கார்ந்து எப்ப திட்டம் தீட்டுவீங்க, எப்ப பார்லிமெண்ட் நடத்துவீங்க, எப்ப அசம்பிளி நடத்துவீங்க? எலெக்ஷன் மூடிலேயே நம்ம எப்போ இருக்க வேணாம்னு சொல்லிதான் ஒரே நேரத்துல நம்ம தேர்தல் நடத்தலாம்னு பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு. தமிழ்நாடு வந்து புறக்கணிக்கப்படுது அப்படின்னா எல்லா மாநிலத்துக்கும் என்னென்னவெல்லாம் சட்ட திட்டங்களின்படி ஒரு வெள்ள நிவாரணமோ வறட்சி நிவாரணமோ வருமோ அந்த மாதிரிதான் தமிழ்நாட்டுக்கும் வரும். இல்ல மற்ற இடத்துல நீங்க வந்து எந்த மாதிரி திட்டங்களுக்கு ஒரு மாநிலத்திற்கு என்ன என்டைட்டில்மெண்ட் இருக்கோ அதுதான் நம்மளுக்கும் வரும். அதனால இதுல அரசியலை கலந்து கலந்து எல்லா விஷயத்தையும் பண்ணீங்கன்னு சொன்னா நீங்க வந்து மக்கள் சொல்ற கருத்து உண்மைதான். அதனால எதுல அரசியல் இருக்கணும், எது நிர்வாக வசதி. நிர்வாகங்கிறத மத்திய அரசு ஒரு சில நேரத்துல ஃபண்டை கொடுக்கும். அந்த ஃபண்டை எடுத்துக்கொண்டு போய் மக்களுக்கு அந்த திட்டங்களை சேர்த்த வேண்டியது மாநில அரசோட பொறுப்பு. இல்ல நான் மத்திய அரசு என்ன கொடுத்தாலும் நான் எதிர்ப்பேன் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் மக்கள் கஷ்டப்பட தான் வேணும்.
தமிழகம் முழுவதும் 18 கிளைச்சிறைகள்
பாஜக மாநில தலைவரும் நாம் தமிழர் சீமான் அவர்களும் வந்து கோவை நடைபெற்ற நிகழ்ச்சியில வந்து கட்டி இணைத்து நலம் விசாரித்து வந்தாங்க. இந்த நிகழ்வு எப்படி பாக்குறீங்க? இல்ல
சந்தோஷமா பாக்குறேன். ஏனென்றால் தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகள் அப்படின்னாலே எதிரி கட்சிகள் மாதிரி கல்யாணம் நல்லது கெட்டது கூட போகாம இருந்த அரசியல் சூழ்நிலையில திரு சீமான் அவர்கள் திரு annamalai பத்தி கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. எங்களோட மாநில தலைவரும் நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசியிருக்காரு. ஆனா ரெண்டு பேரும் பார்க்கும்போது பாக்குறதுக்கே எவ்வளவு அற்புதமா இருந்தது இல்லையா? அந்த மாதிரி அரசியலை கடந்து ஒரு நாகரிகம் அப்படின்னு பார்த்தா அது வந்து நல்ல விஷயம்.
பார்க்கறதுக்கே அற்புதமா இருக்கின்றது. இப்போ வரக்கூடிய காலங்கள்ல வந்து சீமான் இணைந்து பயணிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்றதா இல்ல அழைக்கிறீங்களா?
சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு
நீங்க என்ன, அதாவது நான் வந்து உங்களோட உங்க ஏன்னா மகிழ்ச்சினா சந்தோஷமா இருந்தா சண்டை போடுறத பார்த்தா யாருக்கா சந்தோஷம் வருமா?
ஒரு இணக்கம் இல்ல, அது பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கு.
சண்டை போட்டா ரோட்ல சண்டை போட்டா கூட நம்மளுக்கு எத்தனை கஷ்டமா இருக்கு. அதுவே சந்தோஷமா போனா எப்படி இருக்கு
முன்னாள் அமைச்சர்களும் வந்து அங்க அருமையா பேசிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
பாருங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அக்கா, இப்போ
இந்த தமிழகம் முழுவதும் 18 இலட்சியம்
BJP அரசியல் நாகரிகம் தெரிந்த கட்சி, அதனால எல்லாத்தையும் நாங்க அரவணைக்கிறோம்.
அக்கா, அவங்க அக்கா உங்களுக்கு வணக்கத்தோட முடிச்சுட்டாங்க அதிமுகவுக்கு. ஆனா நாம் தமிழருக்கு வந்து கட்டி இணைச்சிட்டாங்க. அதனாலதான் நாங்க கேட்டோம்.
அது சட்டமன்றத்துல சேர்ந்துடுவாங்க.
அது
இந்த நலம் விசாரிப்புலேயே கொஞ்சம் பாரபட்சம் இருக்கு கவர்மெண்ட்.
சில சமயம் ஒரு சில நபர்களை பார்த்தா வந்து அவங்களோட நம்ம ஹேண்ட் ஷேக் பண்ணுவோம். டிபெண்ட்ஸ், அந்த நேரத்துல என்ன தோணுதோ அது கூட நடந்திருக்கலாம். எல்லாத்துக்கும் வந்து இப்படியா பண்ணீங்கன்னா ஏங்க ஏன் எங்க மாநில தலைவர் இப்படி லென்ஸ்
சட்டமன்ற தேர்தல் ஒரு வருஷம் இருக்கு.
இப்போ
வச்சுட்டு பாப்பீங்களா?
இந்த 18
தமிழகத்தோட அடுத்த ஜெனரேஷன் சீமானும் விஜயும் சீமானும் இணைந்து பயணிக்க போறாங்கன்னு சொல்றாங்க.
நடிகர் விஜய், நடிகர் ஒரு
அது நாலாவது அணியா உருவாயிருமா?
அதாவது ரெண்டு அணியா, மூணாவது அணியா, நாலாவது அணியா, அஞ்சாவது அணியா, இதெல்லாம் இன்னும் டைம் இருக்குதுங்க.
அந்த மாதிரி பேச்சு போகும்போது சீமானை வந்து annamalai கட்டி அமைச்சிருக்காரு, தள்ளியிருக்காரு. அவங்க மூணு பேர் அடுத்த கட்ட செகண்ட் லெவல் லீடர்ஸ், அடுத்த ஜெனரேஷன் லீடர்ஸ் போகும்போது இவங்க எல்லாம் ஒன்னா பயணிக்க வாய்ப்பு இருக்கு.
நீங்க கட்சி வலுப்படுத்துறதுக்கு ஏதாவது பண்றீங்களா?
அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோடு சேர்ந்து அரவணைத்து ஒரு நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு புதிய ஒரு அரசியலை வந்து செய்வதற்கு எங்களோடு யார் வந்தாலும் நாங்கள் சந்தோஷப்படுவோம். இதுல கட்டி அணைப்பதன் மூலமாக ஒரு புதிய உறவு வருதா, புதிய நட்பு வருதான்னா அது வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்ல வேண்டிய விஷயம். அதை தாண்டி கூட எதிர்கட்சியிலிருந்து கூட நட்பு இருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்களோடு இணைபவர்களை, எங்களோடு சேர்ந்து பயணிப்பவர்களை எப்போதும் நாங்கள் வந்து வரவேற்போம்.
இந்தியாவே
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக.
திரும்பி பார்க்கும் அளவுக்கு வந்து ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து குறிக்கோளா இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி ஒரு மாநாடு நடத்தினா தமிழ்நாட்டுல வந்து அவருக்கான ஆதரவு வரும்னு நினைக்கிறீங்களா? அரசியல் அப்படி ஒரு மாநாடு தேவையா?
அரசியல் கட்சின்னு சொன்னா மாநாடு நடத்துறங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம் தானே, இதுல என்ன இருக்குது?
அவர் கட்சி ஆரம்பிக்கிறது ஒரு மாநாடா ஆரம்பிச்சு தொடங்குறேன் அப்படிங்கிறாரு.
சரி, ஆரம்பிச்சு நடத்திட்டு அப்புறம் பார்ப்போம். இதுக்குள்ளேயே இத்தனை இந்த சினிமாக்காரங்க வந்தாலே நிறைய கற்பனை கேள்விகளை கொண்டு வந்துடுறீங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS and remote sensing and more.